வணக்கம் நேர்களே இன்று நாம் தற்பொழுது இலங்கை நிலவரம் இலங்கையில் தேர்தல் களம் சூடு பிடித்திருக்கின்ற இந்த சூழ்நிலையில் தேர்தல் எப்பொழுது நடைபெற போகிறது அதில் யார் யாரெல்லாம் போட்டியிடப் போகின்றார்கள் மற்றும் முக்கியமாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு அல்லது தமிழ் கூட்டமைப்புகள் தனிய ஒரு வேட்பாளரை நியமிக்க போகின்றார்கள் என்றெல்லாம் கதைகள் இப்பொழுது பரவலாக பேசப்பட்டு வருகின்ற சூழ்நிலையில் எமது அன்புக்குரிய மூத்த ஊடகவியலாளர் நீண்ட கால அனுபவம் கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தைந்து வருட கால அனுபவம் உள்ள நிக்சன் எங்களோடு இருக்கின்றார் அவரோடு நாம் இலங்கை அரசியல் களம் தொடர்பாக பேசுவோம் வணக்கம் நிக்சன் வணக்கம் அஹ் நிக்சன் தற்பொழுது லண்டன்ல இருந்து பார்க்கும் பொழுது மிகவும் குழப்பமாக இருக்கிறது இலங்கையினுடைய அரசியல் களம் எவ்வாறு நடைபெற போகிறது என்பது எனக்கு முதல்ல ஒரு ஒரு விளக்கத்தை தாருங்க எவ்வாறான அரசியல் அங்கு இருக்கிறது தற்பொழுது இதனை நாங்கள் இரண்டு வகையாக பார்க்கலாம் ஒன்றும் சிங்கள கட்சிகளுடைய குழப்பங்கள் அடுத்த தமிழ் முஸ்லீம் தமிழ் மக்களுடைய பிரச்சனை முதலில் நாங்கள் சிங்கள கட்சிகளுடைய குழப்பம் என்று பார்க்கின்ற பொழுது இப்போது முன்னரை போல பிரதான தேசிய கட்சிகள் என்று இல்லை ஐக்கிய கட்சிக்கு ஆசிரியமே இல்லை நாடாளுமன்றத்தில் ஒரே ஒரு தேசிய அவர் ஆசிரியர் அவர் இருக்கின்றார் இன்னொரு அதுக்கு பதிலாக வந்திருக்கின்றார் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி அது நான்கு ஆக உடைந்து விட்டது புதின பிரமண ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியிலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆறாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது அதுவும் இப்போது இரண்டு மூன்றாக பிளவுபட்டு விட்டது ஆகவே எந்த ஒரு கட்சியும் இப்போது பெரும்பான்மையாகவோ அல்லது பலத்தோடு இல்லை ஆகவே தேசிய கட்சி என்று சொல்ல முடியாது ஆனால் மூன்றாவது சக்தியாக இருந்த ஜேவிபி தற்போது பலமடைந்து வருகின்றது ஆனால் அந்த பலம் என்பது ஒரு வகையான தனித்துவமான சக்தி தான் ஆனால் அது ஆட்சிக்கு வரக்கூடிய வரக்கூடிய அல்லது அளவு சொல்ல முடியாது அது ஜதியாக தவறு முகநூலிலே அல்லது சமூக ஊடகங்களில் குறிப்பாக ட்விட்டர் போன்ற ஊடகங்களிலே அது அப்படி மிகப்படுத்தப்படுகின்றது ஆனால் அஹ் இலங்கையுடைய தேர்தல் அரசியல் கட்சி வரலாறை பார்க்கின்ற பொழுது ஜேபிபிக்கு உடனடியாக அந்த இடம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதுக்கு இரண்டு காரணம் இருக்கு ஒன்று அது முன்னாள் இயக்கம் அடுத்தோடு ஒரு இயக்கமாக இருந்து கொண்டு அது ஒரு சோசியலிச சமத்துவத்தை பேசிக்கொண்டு இயக்கமாக இருந்து கொண்டு இப்போது ஜனநாயகிக்கு வந்தாலும் இது மேற்கத்திய மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு ஆபத்தான ஒரு சக்தி என்ற கருத்து இருக்கிறது அதன் பின்புலத்திலும் ஏஇபி ஆட்சிக்கு வந்துவிடக்கூடாது என்பதில் அவர்கள் கவனமாக இருப்பார்கள் ஆக இந்த இரண்டு காரணங்கள் அடிப்படையில் மக்கள் அங்கே வாக்களிக்கக்கூடிய வாய்ப்பு மிக குறைவு ஆனால் ஆதரவு இருக்குது அதிலே மாற்று கருத்து இல்லை ஆனா ஒரு விஷயம் அதான் நான் பல காட்டுங்களை பார்த்தேன் கூட்டம் கூடுது ஜேபிபிக்கு அனுரா பேசுறார் கூட்டம் கூடுது ஆனால் வாக்குப்பட்டிய காக்கர் நேரம் அதுல ஒன்றுமே இல்லாமல் இருக்கு பல நான் நினைக்கிறேன் சிங்கள ஊடகங்கள் இவ்வாறான செய்திகளை வெளியிட்டு இருக்கின்றன இந்த இடத்துல உண்மையில இலங்கையில தற்பொழுது அரசியல் மாற்றம் ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கா அரசியல் ஒரு ஸ்திரத்தன்மை வருமா என்ன நிலைமை ஏற்படும் அரசியல் ஸ்தலத்தன்மை வரக்கூடிய வாய்ப்பு தென்படுகின்றது ஆனால் லிங்கை என்று சொன்னால் இவர்கள் ஏதோ ஒரு வழியில ஒற்றுமையாக வர வேண்டும் ஒன்றில் மாநிலம் சகித்து ஒன்றாக சேர வேண்டும் அல்லது ஸ்ரீலங்கா புதிய ஒன்றாக இணைய வேண்டும் அல்லது ஸ்ரீலங்கா சொந்த கட்சி மீண்டும் பழைய அக்கட்சியாக மாற வேண்டும் அது எல்லா சந்தர்ப்பங்களிலே அரசியல் பலம் அந்த பொலிட்டிக்கல் சேர்ந்து வரக்கூடிய வாய்ப்பு இல்லை ஒரு நிலையற்ற அரசியல் தன்மை தான் இங்கே காணப்படுகின்றது நான் நிற்கின்றேன் இதிலே பல தரப்புகள் வர்த்தக தரப்புகள் ஈடுபடுகின்றன சஜித்தையும் அனிதையும் உண்டாக்குவதற்கு அது தோல்வியடைந்த கட்டமாகத்தான் வந்துவிட்டது மேற்குலும் முயற்சி எடுத்தன அதுவும் தோல்வியடைந்த கட்டமாகத்தான் இருக்கின்றது ஆனாலும் கடைசி முயற்சியாக சில தரப்புகள் அங்கே ஈடுபடுவதை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது ஆனால் இது இந்த அளவுக்கு சாத்தியமாகும் என்று இதுவரைக்கும் சொல்ல முடியாது அதேவேளை சிலங்கா புதின பிரமணா கைவிடப்பட்ட கட்சியாக இருக்கிறது அதுக்கு வாய்ப்புகள் மிக குறைவு ஆனால் அது தன்னுடைய இருக்கின்ற அந்த அடிப்படை வாக்குகளை அடிப்படை வாக்காளர்கள் அடிப்படை ஆதரவாளர்களை வைத்துக்கொண்டு தன்னை தக்க வைக்கக்கூடிய அளவுக்கு அது சிறப்படுத்துகின்றது ஸ்ரீலங்கா சொந்த கட்சியை பொறுத்தவரை சந்திரிகா அண்டார் நாயக்கா என்ன செய்கின்றார் என்றால் அந்த கட்சியை மீள தென்பக்கம் மடித்து இன்னொரு ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு அந்த கட்சியை ஒரு தனித்துவமான கட்சியாக கொள்வதற்கு முயற்சிக்கிறார் ஆக இப்படியான இடர்பாடுகளுக்குள்ளே ஒரு திரஸ்தன்மை இருப்பதாக சொல்ல முடியாது அனிவாக ஜனாதிபதி தேர்தலிலே ஐம்பது தசம் ஒரு வாக்கு எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் குறையலாம் ஆனால் சில சிலவுகளே அதனால் விக்ரமசிங்கவுக்கான ஆதரவாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது என்றால் தற்போதைய பொருளாதார நெருக்கடியை குறைத்து கொஞ்சம் முயற்சிக்கான ஒரு காரணமாக அவர் இருந்தவர் என்பது ஒன்று இரண்டாவது அவர் தந்திரசாலி தந்திரோபாயமானவர் அத்தோடு சர்வதேச அரசியல் நுட்பங்களை நன்கு அறிந்து வைத்திருக்கின்ற ஒருவர் சர்வதேசம் விரும்பக்கூடிய ஒருவர் முரண்பாடுகளுக்கு அப்பால் ஆகவே அந்த அடிப்படையில் அந்த செல்வாக்கு என்று பார்க்கின்ற பொழுது அவர் மீண்டும் இனாவதியாக வரலாம் அல்லது வந்தால் என்ன என்ற அந்த அடிப்படையாக மக்கள் மத்தியிலே காணப்படுகின்றன ஆனா இன்னும் ஒரு என்னன்னா அறகலையுக்கு பிறகு ஏற்படுகின்ற ஒரு தேர்தல் அடுத்த தேர்தல் எப்ப வரும் அனிமாக அக்டோபர் முதல் வாரத்தில் அறிவிக்கப்பட வேண்டும் முதல் சனிக்கிழமை அது வர வேண்டும் தேதி அறிவிக்கப்படவில்லை மாதம் அனிமாக தீர்மானிக்கப்பட்டு விட்டது என்றால் அரசியல் ஜாபின் பிரகாரம் இந்த டிசம்பருக்கு முன்னர் தேர்தல் நடத்தியே ஆக வேண்டும் ஆகவே ஆகஸ்ட் மாதம் பிறகு ஏற்பட்டிருக்கின்ற வருகின்ற தேர்தல் ஆகவே இதுல அந்த அறகழையனுடைய தாக்கம் இருக்கு மானிக்சன் அணிவாக அது இருக்கு தொடர்ச்சியாக இருக்கின்ற ராஜபக்சவுக்கு அது தெரியும் அணிவாக நான் வரையில் உலக ரீதியாக நான் வரையில் மஹிந்த ராஜபக்ச ஒரு அனுபவசாலி தன்னுடைய அரசியல் அனுபவங்களை கொண்டு வருவார் ஆகவே அவருக்கு நன்கு தெரிந்துவிட்டது இம்முறை ஜனாதிபதி தேர்தலே தங்கள் சார்பாக நிறுத்துகின்ற வேட்பாளர் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இல்லை என்பது அவருக்கு மனச்சாட்சிக்கு தான் தெரியும் அதற்காகத்தான் அவர் நளதிக் ரமசிங்க இருக்கின்றார் ஆனால் வெளிப்படையாக இல்லை வெளிப்படையாக இருந்தால் நளதிக்ரமசிங்க வெற்றியை அது பாதிக்கும் அது அவருக்கே தெரியும் ஆகவே என்ன செய்கின்றார் என்றால் ஸ்ரீலங்கா புதிய பிரணவை மீளவும் புதுப்பித்துக் கொண்டு அடுத்த ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு நடைபெறப் போகின்ற இதனுடைய மகனை இறக்கக்கூடிய அளவுக்கு தயார்படுத்த போகின்றார் ஆகவே அப்படி ஒரு தயார்படுத்த செய்ய இருந்தால் ராமசிங்க இனாதியாக இருக்க வேண்டும் ஆகவே அவர் வெற்றி பெறக்கூடிய எல்லா ஏற்பாடையும் அவர் செய்கின்றார் நேரடியாக வெளிப்படையாக ராணுவிக்ரமசிங்கவுக்கு மஹிந்த ராஜபக்சே அல்லது ஸ்ரீலங்கா பொது இனப்பெருவன் ஆதரவு என்றால் அது ராணுவிக்ரமசிங்கவுக்கு தோல்வியாக அமையும் ஆனாலும் அது வலிமா தெரியும் இவருடைய தான் சொல்லுங்க ஆனா எப்படியோ இப்ப ரணில் விக்ரமசிங்கனுடைய ஆதரவு இல்லாமல் மஹிந்த ராஜபக்ஷ குடும்பம் தன்னுடைய அரசியலை தக்கவைத்துக் கொள்ள முடியாது என்ற ஒரு நிலைமை இப்பொழுது இருக்கிறது ஏனெனில் அவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் வழக்குகளில் இருந்து பாதுகாக்கப்பட வேண்டும் இந்த பொருளாதார நெருக்கடிக்கு காரணமானவர்கள் என்ற குற்றச்சாட்டிலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டும் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் குற்றவாளிகள் என்ற குற்றச்சாட்டிலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டும் அப்ப இந்த விஷயங்களுக்கு எல்லாம் கட்டாயம் ரணில் விக்ரமசிங்கனுடைய ஆதரவு மட்டும்தான் இப்பொழுது ஒரு பிடியாக இருக்கிறது இல்லையா தான் அவர் மரணமாக இது வெளிப்படையாக தெரிந்து ஒன்று தான் நான் முன் அந்த பதில் ராணி விக்ரமசிங்க வாய்ப்பு அதிகம் இருக்கின்றது என்றால் ராஜபக்ச பெரும்பான்மையாக வெல்ல முடியாது என்பது ஒன்று ஆனால் அவருக்குரிய அடிப்படை வாக்குகள் அது மாறவில்லை ஆகவே இந்த அடிப்படை வாக்குகளை ராணி விக்ரமசிங்க மாற்றுவதற்கான உள்ளக வேலைகளில் ஈடுபடுகின்றார் என்பது பகிரங்கமாக தெரிகின்றது இது சஜித் ராஜபக்சம் புரிகின்றது ஆனால் இங்கேதான் சஜித் பிரேமதாசா எப்படி வெளில போகின்றார் என்பது ஒரு கேள்வி இருக்கிறது என்றால் இவற்றை எல்லாம் உடைத்துக் கொண்டு சஜித் பிரேமதாசாவால் பிரச்சாரம் செய்யக்கூடிய அளவுக்கு எவ்வளவு ஆற்றல் இருக்குன்னு தெரியவில்லை ஆனால் அவரோடு நிக்கின்றவர்கள் பலமானவர்கள் ஆனால் அவர்களோடு நிற்கின்ற சில உறுப்பினர்களையும் இருநேரத்திலேயே தென்பக்கம் எடுக்கக்கூடிய அளவுக்கு ரணவிக்ரமசிங்க பேரம் பேசிக் கொண்டிருக்கிறார் என்றால் ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து தான் போனவர்கள் ஆகவே அது ஒரு கட்சி ஆகவே அந்த கட்சியை மீள அமைக்க வேண்டும் என்றால் அங்கே போய்த்தான் ஆக வேண்டும் அத்தோடு விக்ரமசிங்க மீண்டும் ஞானியாக வந்தால் சஜித்தோடு இருக்கின்றவர்களுக்கு எந்த காலம் அமைச்சு போதும் கிடைக்கப் போவதில்லை ஆகவே அவர்கள் ஐக்கிய கட்சியை புதுப்பிக்கின்றோம் என்று சொல்லிக்கொண்டு இறுதி நேரத்திலே ரணிலோடு இணையக்கூடிய வாய்ப்பு இருக்கும் அப்படி இணைந்தால் சஜித் பிரேமதாசா நிலைமை கொஞ்சம் கேள்வியாக இருக்கும் அல்லது சஜித் பிரேமதாசா ஏதோ ஒரு காரணங்களை முன்வைத்துக் கொண்டு ரணிலோடு இணையக்கூடிய வாய்ப்பு வரலாம் இதன் தற்போதைய நிலைமை ஆனால் சிறிலங்கா சுதந்திர கட்சியோ அல்லது சிறிலங்கா புதின பிரமணவோ இப்போதைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை அடுத்தது என்ன தமிழ் பொது வேட்பாளர் என்ற பிரச்சனை என்னது அது சாத்தியமா அது ஏன் அப்படி ஒரு பிரச்சனை கதை வருது உங்களுக்கு தெரியும் இளைஞருடைய அரசியல் ஜாப்பிலே தமிழர்கள் ஜாதியாக போட்டி கொண்டு வெல்ல முடியாது பிரிதவராகவும் பதவி வைக்க முடியாது இளைஞருடைய அரசியல் ஜாப்பு நுட்பமானது தமிழர்களோ முஸ்லீம்களோ ஜனாதியாக பிரிதவராக வர முடியாது என்று எழுத்திலே இல்லை ஆனால் தேர்தல் முறைமை மூலம் அவர் வர முடியாது இது நுட்பமான ஒரு காய் காய்வெட்டல் இது எல்லோருக்கும் தெரியும் அப்படி இருந்தும் ஒரு பொதுவற்பாளரை கொண்டு வருகின்றார்கள் என்றால் அந்த தேவை எங்கே வருகின்றன என்றால் அது இரண்டு காரணங்கள் ஒன்று தமிழ் தேசிய கட்சிகள் மீதான வெறுப்பு இரண்டாவது யுத்தம் முடிந்து பதினைந்து ஆண்டுகள் நிறைவடைந்த பின்னரில் எந்த ஒரு தீரும் இல்லை என்பது ஆகவே சிவில் சமூக அமைப்புகள் அதற்கான ஏற்பாட்டை செய்கின்றன சிவில் சமூக அமைப்புகள் ஏற்பாட்டை செய்து ஒரு பொது கட்டமைப்பை உருவாக்கி அதன் மூலம் பொதுவொட்பாளர்கள் என்று அறிவித்து விட்டால் தமிழ் தேசிய கட்சிகள் தங்களோடு வர வேண்டும் என்று அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள் நிச்சயமாக சாத்தியப்படுதா பொது கட்டமைப்பை அமைக்க போறார்கள் தமிழ் தேசிய கட்சிகளிலே வழங்குவதாக உறுதியளித்திருக்கிறார்கள் விக்னேசன் உள்ளிட்டவர்கள் ஆகவே இந்த சூழலில் எப்படி பொது வேட்பாளரை கொண்டு வந்து செய்ய முடியும் என்ற கேள்வி இருக்கின்றன ஆனால் சம வாய்ப்புகள் பிளமாக வந்து பொது வேட்பாளரை நிறுத்தினால் சில வேலைகளை விரும்பியோ விரும்பாமலோ இவர்கள் அதற்கு ஆதரவு கொடுத்தாலும் ரிகான பேச்சாத்தையும் வெளிப்படையாக செய்ய முடியாத ஏற்படலாம் ஆகவே இது ஒரு டஃப் கேம் பொறுத்திருந்து பார்க்கணும் அதோடு முஸ்லீம் சமூகமும் பழைய தமிழ் மக்களும் சேர்ந்து பொதுவொருப்பாளருக்கு வாக்களித்தாலும் இதான் தமிழர்களும் பெற முடியாது இப்போது ஒரு ஆலோசனை முன்வைக்கிறார்கள் தமிழரை பொதுவேற்பாளராக நிறுத்திவிட்டு விருப்பு வாக்கை சிங்கள வாக்களிக்க கூடாது ஆக விருப்பு வாக்கு வாக்களிக்க வேண்டுமாயிருந்தால் நாங்கள் ஒரு முஸ்லீம் பொதுவேற்பாளரை நிறுத்த வேண்டும் அதுக்கு முஸ்லீம் தரப்போடு பேச வேண்டும் என்ற ஒரு கதையை இன்று காலையில் நான் கேள்விப்பட்டேன் அப்படி செய்தால் அது ஆரோக்கியமானது ஆனால் எந்த ஒரு முஸ்லீம் கட்சிகள் அதுக்கு ஆதரவு கொடுக்கும் என்பது கேள்வி தமிழ் தேசிய கட்சிகளே கட்சிகளே பிரிந்து பிரிந்து போய் கிடக்கின்றன ஒவ்வொருத்தர் ஏழு வேட்பாளர் வைத்துக் கொண்டு தடுமாறி இருக்கின்றார்கள் தமிழர்கள் அங்கால பிரிந்து போயிருக்கிறார்கள் அதோடு இப்படி ஒரு முயற்சி எடுத்தால் இலங்கை அரசாங்கமே அதுக்கு சம்மதிக்காது ஏதோ ஒரு வகையிலேயே பண்ணக்கூடிய பிரிய புலகப்படுத்தக்கூடிய நிலையுமே இலகுவாக செய்வார்கள் பிரதேசவாதங்களையும் மதவாதங்களையும் தூண்டிவிடக்கூடிய வாய்ப்புகள் அங்கே அதிகமாக வரும் அந்த தமிழ் முஸ்லிம் மக்கள் மலையத்துவ மக்கள் ஒற்றுமையாக இருந்து ஒருவருக்கு வாக்களிப்பது என்பது அது கனவில் நடக்கக்கூடிய விஷயம் இல்லை அது வெகுபுறம் நோக்கிய சிந்தனை அதுவே சாத்தியப்படக்கூடியது அல்ல எப்படியோ பௌத்த பேரணவாதம் கோட்டாபாய ராஜபக்சவை ஜனாதிபதியாக கொண்டு வந்து சேர்த்தது அறுபத்தொன்பது லட்சம் வாக்குகளோடு அதைத்தான் இப்ப திரும்ப திரும்ப சொல்லி கொண்டிருக்கின்றார்கள் ஆனால் இப்பொழுது அந்த ஒரு நிரூபூத்த நெருப்பாக இருப்பதாகவே தெரிகிறது எனக்கு இங்க இருந்து பார்க்கும் பொழுது உண்மையில என்ன நிலைமை அங்க உள்ள அந்த பேர்ணவாத சக்திகள் அமங்கி இருக்கின்றனவா அல்லது வந்து இந்த தேர்தலிலும் அதுகள் அந்த அந்த சக்திகள் வந்து ஆதிக்கம் செலுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குதா உங்களுக்கு பொதுவாக தெரியும் இளைஞனுடைய அனுபவம் என்பது பேர்ணவாதம் என்பது ஒரு மாறக்கூடிய கட்டமைப்பு அல்ல அது அது வரலாற்றுலயே வருகின்றது நீ பாருங்க பாட புத்தகங்கள்லயே வரலாற்றை மாற்றி விட்டாங்க நாங்கள் ஓயல் படித்த பொறுத்திருந்த வரலாறு இப்போது இல்லை இப்போது எல்லாமே பௌத்த சமயம் தான் அங்கே வருகின்றது வரலாற்று பாடல்களே பௌத்த சமயம் தான் வருகின்றன ஆகவே மாணவர்கள் மத்தியில் இருந்து அங்கே ஆரம்பித்து விட்டது ஆகவே இந்த கண்டிய கலாசாரத்தை மையமாக கொண்டிருந்த பௌத்த தேசிய கலாச்சாரம் என்பது ஒருபோதும் இணங்கி வந்து ஒரு தீர்வுக்கு அல்லது இது ஒரு பலன சமூகம் தமிழரோ தமிழரோ முஸ்லீமோ பிரிதமராக ஜனாதியாக வர வேண்டும் அவர்களுக்கு அதிகாரங்கள் கொடுக்கப்பட வேண்டும் என்ற உணர்வுக்கு யாரும் வரக்கூடிய வாய்ப்பு இல்லை நிவாரத்தை தூக்கி கொண்டுதான் பிரச்சாரத்தை போக போகிறார் இப்போது பாருங்கள் விக்ரமசிங்க கூட பல முதலீட்டார் தமிழ் முதலீட்டாளர்களை அழைத்தாலும் அனுமதியை கொஞ்சம் தாமதப்படுத்துகின்றார் ஏனென்றால் அது அனுமதி கொடுத்து விட்டு நிச்சயமாக தேர்தல் பிரச்சாரத்திலேயே இவர் தமிழருக்கு கொடுத்து விட்டார் என்ற பிரச்சாரம் வரும் ஆகவே அது வாக்கை சரித்து விட்டுரும் அதன் காரணமாக காரணமா ஒத்தி நிலமை மாறும் வரைக்கும் ஒரு நல்லிணக்கமான சமூகம் வாய்ப்பு இல்லை பேரணவாதம் என்பது இனவாதத்தை முழுதலமாக்கித்தான் தேர்தலில் வெற்றி பெற்று மாற்றுவதற்கு இலகுவான காரியம் இல்லை அடுத்த இப்ப இப்ப சமூக ரீதியாக என்ன சிந்திக்கின்றார்கள் இப்ப முஸ்லிம்கள் என்ன சிந்திக்கின்றார்கள் தமிழர்கள் என்ன சிந்திக்கின்றார்கள் எவ்வாறான ஒரு அரசியல் மாற்றம் வர வேண்டும் என்று நினைக்கின்றார்கள் நீங்கள் களத்தில் இருக்கிறீர்கள் ஊடகத்துறையில இருக்க நான் நான் நினைக்கின்றேன் நான் நினைக்கின்ற நீங்க நாங்கள் நல்ல விஷயத்தையும் பார்க்கலாம் இந்த இலங்கையுடைய பொறுப்பு கூறு என்பது மிக மிக அரிது இப்ப பொற்காலத்தில் நடந்த குற்றங்கள் இப்ப ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான குற்றங்கள் எதுவுமே இன்னும் ஏற்க ஏற்றுக்கொள்ளவில்லை இந்த யார் செய்தார்கள் என்று வெளிப்படையான ஆதாரங்கள் இருந்தும் சர்வதேச தொலைக்காட்சியில் அது வெளிப்பட்டம் அதன் பின்னணிகள் வெளிப்பட்டம் நபர்களுடைய பெயர் குறிப்பிட்டு கூட வெளிப்பட்டிருக்கின்றது ஆதாரங்கள் ஆகவே அப்படி இருந்து இதுவரைக்கும் விசாரணை ஆரம்பிக்கப்படவில்லை என்றால் அது பின்னால் அரசியல் சக்தி இருக்கிறது என்பது வெளிப்பாடு ஆகவே இந்த மாதிரியான செயற்பாடுகளை வைத்துக்கொண்டு நாங்கள் ஒரு ஆரோக்கியமான அரசியல் முன்னகருக்கு இதை பார்க்க முடியாது இந்த இடத்திலேயே தமிழர்கள் அல்லது முஸ்லிம்கள் மலைய தமிழர்கள் என்பவர்கள் ஒரு யோசிக்கக் கொள்ள வேண்டும் காலங்காலமாக பெரும்பான்மை சமூகத்திலும் இருந்து ஏமாற்றப்பட்ட விடயங்கள் அல்லது இன்னும் பெற முடியாத விடயங்கள் அல்லது தங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கான கூறல் இன்மைகள் போன்ற விடயங்கள் இந்த விடயங்கள் எல்லாம் அவதானித்து அதன் அடிப்படையில் எங்களுக்குள் நாங்கள் ஒரு பொது கட்டமைப்பு உருவாக்க வேண்டிய தேவை இருக்கின்றது மலைய தமிழராக இருக்கலாம் வடகிழக்கு வாழ் தமிழா இருக்கலாம் முஸ்லீம்களாக இருக்கலாம் வடகிழக்கு வெளியே வாழக்கூடிய முஸ்லீம்களாக இருக்கலாம் ஆகவே நாங்கள் எங்களுக்குள் பிளவு கட்டு கொண்டு வேறு நீங்கள் முதல் சொன்னது போல முஸ்லீம் கட்சிகளுக்கு ஆயிரம் பிளவுகள் இருக்கின்றன பிரதேச ரீதியான பிளவுகள் இருக்கின்றன தமிழ் தேசிய கட்சிகளுடைய பிளவுகள் இருக்கின்றன பிரதேச ரீதியான வேறுபாடுகள் இருக்கின்றன ஆக இது எல்லாவற்றையும் நாங்கள் விட்டுவிட்டு நாங்கள் ஒரு சமூகமாக நாங்கள் இலங்கையில் வாழ்கின்ற மரபு வழி சமூகமாக ஒன்றிணைந்து நாங்கள் எங்களுக்குள்ளே ஒரு அரசியல் தீர்மானம் எழுப்பமாக இருந்தால் நிச்சயமாக பேரணவாதம் உறங்கி வர வேண்டிய தேவை இருக்கும் அல்லது ஆட்சிக்கு வருகின்ற சிங்கள ஆட்சியாளர் ஏதோ ஒரு இடத்துல எங்களோடு இறங்கி வந்து பேரணி பேசக்கூடிய சக்தி இருக்கும் ஆனால் என்ன நடக்கிறது என்று சொன்னால் ஒவ்வொரு முஸ்லீம் கட்சியிலும் ஒவ்வொரு தமிழ் கட்சியிலும் பேரமை பேசி தங்களுக்குரிய அமைச்சு பொறுப்புகளையும் தங்களுக்குரிய திணைக்கள் தலைவர் பொறுப்புகளையும் தங்களது பேர் பெனிஃபிட்ஸ் அதை எடுத்துக்கொண்டு அவர்கள் போகிறார்கள் சமூகமாக சிந்திக்கவில்லை ஆகவே சமூகமாக சிந்திக்கின்ற ஒரு நிலைமை முஸ்லீம் சமூகத்துக்கும் தமிழ் சமூகத்துக்கும் மலைய தமிழ் சமூகத்துக்கும் விட்ட காலம்தான் இது ஆனால் இதுவரைக்கும் அதற்கான ஆர்வம் அல்லது அதற்கான எழுத்துக்கள் தமிழ் ஊடக பிறப்பில் இருந்து கூட இன்னும் வெளிவரவில்லை இப்போ வந்து நீங்க நினைக்கிறீங்கன்னா ரணில் விக்கிரமசிங்க ஐம்பத்தோரு வீதமான வாக்குகள் எடுப்பார் நீங்க நினைக்கிறீங்களா இப்ப சில பேர் சொல்லுகிறார்கள் ரணில் விக்ரமசிங்க தேர்தலிலே கலந்து கொள்ளவே மாட்டார் என்று இல்லை அநியமாக இதிலே உண்மை பொய் எதுன்னு எங்களுக்கு தெரியாது மெய்ப்பொருள் காண்பது அரிது என்பது இப்போதான் இலங்கையிலே சரியாக இருக்கின்றது இது இந்த விமர்சனம் எல்லாவற்றையும் நாங்கள் நான் நினைக்கின்றேன் இலங்கையில் ஒரு சரியான கருத்து கணிப்பு இல்லை ஒரு சுயாதீனமான கருத்து கணிப்பு இல்லை வருகின்ற கணிப்பு எல்லாமே அந்தந்த கட்சிக்கு சாதகமாக இருக்கின்றது நீங்கள் முகநிலை பார்த்தீங்கன்னா அது தெரியும் தங்களுக்கு சாதகமாக இருப்பவர்கள் இருக்கார்கள் அல்லது வாயில் வந்ததை அல்லது என்ன விஷயம் என்றே கீழே வந்து சில கருத்துகள் இருக்கிறார்கள் இதான் நிலைமை இதை வைத்துக் கொண்டு நாங்கள் மதிப்பிட முடியாது ஆனால் என்னுடைய ஊடக அனுபவத்தின் பிரகாரம் கொழும்பில் இருந்து சிங்கள மற்றும் முஸ்லிம் தமிழ் தரக்கூட பழகு அடிப்படையில் நான் சொல்கிற முடியும் என்னவென்றால் ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன இரண்டால் அந்த வரலாற்றை பார்க்கின்ற பொழுது இந்த நிலைமை சமகால பொருளாதார நெருக்கடியை பார்க்கின்ற பொழுது அவர் ஏதோ ஒரு வகையில் கணிக்கை செய்திருக்கின்றார் மக்களை மூச்சுவிட விட பாரிய பொருளாதார மூச்சுவிட இருந்து மூச்சு விட செய்திருக்கின்றார் அது சர்வதேசமும் ரணில் விக்ரமசிங்காவுக்காக பக்கத்தை நிற்கிற ஒரு தன்மை இருக்கின்றது சர்வதேசம் ரணிலிடமிருந்து பல வளங்களை வடகிழக்கு மாநிலத்தை எதிர்பார்க்கின்றது தென்பகுதியிலும் எதிர்பார்க்கின்றன அது வேறு பிரச்சனை ஆனால் தங்களை மூச்சுவிட வைக்கின்றார் என்பதிலே சிங்கள மக்களுக்கு ஒரு விதமான நம்பிக்கை இருக்கின்றது அதன் காரணமாக குறைந்தபட்ச வாக்கு வித்தியாசத்திலே வெல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கலாம் சில உலகத்தில் பெரும்பான்மை வாக்களாகவும் மாறலாம் நிலைமை ஆனால் சஜித் பிரேமதாசா வெள்ள ஜாந்தியாக வர வேண்டுமாக இருந்தால் அவர் இன்னும் பல படிகள் தாண்ட வேண்டிய தேவை இருக்கின்றது நிச்சயமாக அரசியல் ரீதியாக அணுக வேண்டிய பல முறைமைகள் இருக்கின்றது அதை அவர் கையாளுவதாக இதுவரைக்கும் நாளையவில்லை இப்ப பொதுஜன பெருமனை வந்து தனிய ஒரு வேட்பாளரை நியமிக்க பார்க்கிறதா அப்படி சில கதைகளை சொல்லுகிறார்கள் என்னை பொறுத்தவரையிலே புதின பிறகு சிலர் குறிப்பிட்ட சில குழுக்கள் ரணவிக்ரமசிங்க எதிராகவும் தங்களுடைய கட்சி பாரம்பரியத்தை காப்பாற்றி வேண்டும் என்ற நோக்கிலும் செயல்படுகின்றார்கள் ஆனால் அப்படி செயல்பட்டு அவர்கள் ஒரு வேட்பாளரை நிறுத்தி அங்கே வாக்களை பெறுவது என்பது கடிதமான விஷயம் வேண்டும் வாக்களை பிரிக்கிறார் அதான் பிரச்சனை சகி சகிப்பும் கடலுக்கு முடிய வார வாக்களை பிரிக்கலாம் அதை நடக்க போக ஆனால் பொது தனியார் பொதுவர்பாளர் நிறுத்தி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பிலே ஒன்று அடுத்தது ராஜபக்ச குடும்பத்தை மீறி இந்த குழுக்களால் பொதுபொருப்பாளர் நிறுத்த வேண்டுமாக இருந்தால் முற்றும் பொது இன பெருமையிலிருந்து வெளியேறு தனிக்குழுவாக இயங்க மாட்டோம் இப்போ தலசலக பெருமாத தலைமையிலான குழு முன்னாள் அமைச்சர் பீரிஸ் ஆகியோர் தனிக்குழுவாக இயங்கினார்கள் ஆனால் இப்போ செயலாந்து போய் காணப்படுகின்றனர் ஆகவே அதெல்லாமே சாத்தியமற்ற ஒரு சார்பில் தான் எனக்கு படுகின்றது ஆனால் நேரத்தில் எதுவும் நடக்கலாம் ஆனால் ஸ்ரீலங்கா புதிய பிரவனை பொறுத்தவரையில் ராஜபக்ச குடும்பத்தை பொறுத்தவரையில் தங்களுடைய வெற்றி வாய்ப்பை அவர்கள் எதிர்பார்க்கவில்லை அவளுக்கு தெரியும் இது சாத்தியமில்லை சாத்தியம் இல்லை என ஒதுங்குகிறார்கள் ஆனால் ஏதோ ஒரு வகையிலே ஒதுங்கி ஒதுங்கி ரனிலுக்கு நேரடியாக ஆதரவு இல்லாமல் ஒரு மறைமுகமான செயற்பாட்டோடு ஈடுபடுகின்றார்கள் ரனித்துக்கு எதிரானவர்கள் எதிராக செயல்பட்டால் அதையும் செய்யுங்கள் என்று மாதிரி விட்டு விடுகிறார்கள் எதுவாக இருந்தால் சயித் பிரம அவராக விட்டால் சரி என்பது அவர்களுடைய அடிப்படை கருத்து ஏன்னா சயித் வந்தால் சில வழக்குகளே அவர்களுக்கு ஒரு சிக்கல்கள் வரக்கூடும் என்றால் அவர்கள் ஒரே விஷயத்தை சேர்ந்தவர்கள் சஜித்து மாமா தொட்டை சேர்ந்தவர் ராஜபக்ச அம்மா தோட்டை சேர்ந்தவர் அவர்களுடைய சமூக சாதி வேறுபாடுகள் உண்டு ஆகவே அது வேறு விதமான மாற்றங்களை கொண்டு வந்து அவர்களுடன் ஊழல் அதிகார துஷ்பிய குற்றச்சாட்டுகள் அது எடுக்கப்பட்டு சில உலகிலே நிரந்தரமாக அரசியலுக்கு மூடுவா வரக்கூடிய வாய்ப்பு வரலாம் எண்பத்தி இரண்டாம் ஆண்டு ஸ்ரீமா பொண்டா நாய்க்கான குடிமை பறிக்கப்பட்ட நிலைமை ராஜபக்ச குடும்பத்துக்கு வரலாம் அப்படி ஒரு அச்சம் இருக்கின்றது அதன் காரணமாக ரணில் விக்ரமசிங்க இப்போதைக்கு தெளிவாக தெரிகின்றார் அதே வழி மக்களை பொறுத்தவரையும் ரணில் விக்ரமசிங் ஒரு என்ற போக்கு இருக்கின்றது ஆனால் அது அளவு தூரம் சாத்தியப்பட போகணும் என்றால் இப்போது ஈரான் இஸ்ரேல் மோதல் வந்து விட்டது அது இன்னமும் சூடுபிடிக்கவில்லை தனிந்து விட்டது ஆனாலும் அப்படி ஒரு மோதல் வருமாக இருந்தால் ஈரானிடமிருந்து வரக்கூடிய அந்த எரிபொருள் இது இலங்கையில் தட்டுப்பாடு ஏற்படும் ஆக மீண்டும் ஒரு பொருளாதாரக்கூடிய வாய்ப்பு இருக்கும் அப்படி வந்துவிட்டால் ராணித் ராவசிங்களுடைய செல்வாக்கு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கும் அல்லது யோ பாலிடிக்ஸ் அந்த புவிசார் அரசியல் போக்கிலே சடன்லியான மாற்றங்கள் எதிர்பார்த்த மாற்றங்கள் வந்தாலும் அது ராணிக் ராவ் சிங்காவுக்கு ஆபத்தானால் இருக்கும் ஆகவே ஒரு கத்தியில் நடந்தது போன்ற ஒரு நிலைமைதான் டாலி கிரமசிங்கோட தற்போதைய நிலைமை அதை தாண்டிவிட்டால் அவருடைய வெற்றி என்பது உறுதியாக இருக்கும் இப்ப இலங்கையில முதலாவது ஜனாதிபதி தேர்தல் வருமா அல்லது பொது தேர்தல் வருமா என்ற கேள்வி இருக்கிறது இல்லையா நல்ல விஷயம் இதை வெற்றி நான் எழுதியிருந்தேன் ஜனாதிபதி தேர்தலாம் முதலில் வர வேண்டும் நான் நினைக்கிறேன் டாலி விக்ரமசிங்க நான் முன்று போல மிக புத்திசாலியானவர் அதாவது நாடாளுமன்றத்தை கலைத்து விட்டு ஒரு காபாந்து அரசாங்கத்தை அமைத்துக் கொண்டு பின்னர் யாத தேர்தல் நடத்துகின்ற ஒரு சந்தர்ப்பம் இருக்கு அடுத்த வாரம் பாகிஸ்தான் மாதிரி பாகிஸ்தான் மாதிரி வரலாம் என்றால் நாடாளுமன்றத்தை வைத்துக் கொண்டு யாத நடத்தினால் இவர்கள் தலைமாக இருப்பார்கள் கட்சிகள் தலைமாக இருக்கும் நாடாளுமன்றத்தை கலைத்து விட்டால் தேர்தல் நாடாளுமன்ற ஆசனம் இல்லாமல் போய்விடும் ஆகவே தாங்கள் அடுத்த நாடாளுமன்றத்தில் தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்றால் ரயிலோடு தான் நிற்க வேண்டிய தேவை ஒன்று வேற ஆகவே நாடாளுமன்றத்தை கலைத்துவிட்டு விட்டு யாத காபாந்த அரசாங்கத்தோடு ஜாம தேர்தல் நடைபெறப் போகின்றது என்றால் அது பெரும் இருக்கும் ஆகவே அவர் அப்படி யோசிக்கின்றார் அதற்கான சட்ட ஆலோசனை பெற்றிருக்கின்றார் என்று நான் என்னுடைய பத்து எழுத்திலே முன்னால் எழுதியிருந்தேன் இரண்டு மாதங்களிலும் எழுதியிருந்தேன் அந்த இரண்டு மாதங்களில் முன்னர் எழுதப்பட்ட அந்த சரிவர சரிவரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது அப்படியான இருக்கின்றது சில வழிகளில் நாடாளுமன்றத்தை வைத்துக்கொண்டும் அவர் ஜாம தேர்தலுக்கு போகலாம் எப்படியாக இருந்தாலும் தான் இலகுவாக வெற்றி பெறக்கூடிய என்று அவருக்கு தெரியும் தன்னுடைய வெற்றி என்பது இப்போது கத்தியில் நடந்தது போன்ற தான் இருக்கின்றது ஆகவே தவறினால் வெட்டுத்தான் ஆகவே அதை தெரிந்து கொண்டு அந்த வெட்டு விழாமல் கத்தியில் நடந்து போய் சேருவதற்கான ஒரு உத்தியை கையாளுகின்ற ஒரு பல வழிகளில் இந்த ஒரு வழி அதாவது நாடாளுமன்றத்தை கழித்து விட்டு காவாந்த சங்கம் ஒன்றை அமைத்துக் கொண்டு அதாவது இடைக்காலர் சங்கம் ஒன்றை அமைத்துக் கொண்டு அது அதன் மூலமாக ஜனநாயக தேர்தல் நடத்தினால் தான் பாதுகாக்கப்படலாம் வெற்றி உறுதியாகலாம் என்ற ஒரு நோக்கம் செயற்படலாம் ஆகவே அந்த வீழங்கள் களவாக வகுக்கப்படுகின்றன ஆனால் இதற்கு எதிரான வீழங்களை சகித்து வகுக்கிறாரா என்றால் சீரும் இல்லாமல் நான் முக்கியமான விஷயம் என்னன்னா அனுலநாயகாவினுடைய கனடா பயணம் இந்திய பயணம் இலங்கையில ஊடாட்டங்கள் இது ஏதாவது கொடுக்கும் என்று நீங்க நினைக்கிறீர்களா இல்லை அது இது வெளிநாட்டு பயணம் என்பது தனிப்பட்ட வளர்ச்சி அதை மாற்றிக்கிறது இல்லை ஏஐபி செல்வாக்கு அதிகரித்து இருக்கிறது என்பது உண்மை அதோடு ஏவிபி ஐக்கிய கட்சி கட்சி போன்று இந்த முதலாளித்துவ இந்த சர்வதேச அணுகுமுறைகளையும் சேர்ந்து போக வேண்டும் என்ற தன்மையோடு வந்து விட்டார்கள் பழகிவிட்டார்கள் முற்றுமுதாக தூய்சிசவாதம் நல்ல மனிதர் தலைவராக இருந்தும் கூட அவரால வர முடியாது அப்படி உதாரணங்கள் இருக்கின்ற போது மாற்றி கொண்டு விட்டது என்று சொல்ல முடியும் கிட்டத்தட்ட ஒரு முதலாளித்துவ போக்கு வந்து விட்டார்கள் மார்க்சிய கொள்கை சோசியலிச கொள்கை சொன்னாலும் ஒரு முதலாளித்து ஏற்கனவே போக்கு தான் சும்மா தான் அப்படி சொன்னார்கள் ஆனால் முதலாளித்து போக்கு வந்தாலும் இனவாதத்தை கைவித்திருக்கிறார்கள் இப்போ தமிழ் முஸ்லீம் தமிழ் மக்கள் வெளியே தீர்வு வேணுன்றால் இல்லை பதிமூன்றாம் சித்தத்தைப் பற்றி பேசினாலும் கூட அது ஆபத்து என்று சொல்கின்ற நிலைமை வேணுமானால் நிர்வாக ரீதியாக அதிகாரத்தை பரவிலாக்கலாம் என்று சொல்கிறார் வடகிழக்கில் சிங்கள குடியேற்றம் பௌத்த மயமாக்களை பற்றி தான் பாய இல்லை அவரை ஐக்கிய கட்சியில் சிலங்கா சொந்த கட்சியில் சிலங்கா புதின கட்சி எப்படி ஆட்சிக்கு வந்து நடத்தியதோ அதே போன்று ஒரு பாணியை ஏவிப்பையும் பின்பற்றி இருக்கிறது என்பது ஒன்று இரண்டாவது சர்வதேசத்தோடு இணைந்து போகக்கூடிய ஒரு அளவுக்கு வளர்ந்திருக்கிறார்கள் ஆனால் அதற்காக சர்வதேசம் இவர்களை நம்பி இவர்கள் கொண்டு மேலே ஒருபோது கூட கூடாது என்றால் பின் வரலாறு என்பது ஆபத்தானது அந்த வரலாற்றிலிருந்து வந்தவர்கள் தங்களை மாற்றிக்கொண்டாலும் மீனவ அந்த வரலாற்றை நோக்கி போகலாம் என்றால் ஆட்சி அதிகாரம் கைப்பிடித்து விட்டால் நிச்சயமாக அந்த வரலாற்றை நோக்கி போகலாம் இது சர்வதேசத்துக்கு படிப்பினை இருக்கின்றது பல நாடுகளில் ஜெயிபி ஆதரவு என்பது இந்தியா இந்தியா கூட கூட விரும்புவதற்கு வாய்ப்பு இல்லை ஒரு உறவை பயணிகார்கள் ஒரு கட்சியாக உறவை பயணுகிறார்கள் அந்த வளர்ச்சியிலே அங்கே உண்மை இருக்கின்றது ஓரளவுக்கு செல்வாக்கு அதிகரித்திருக்கின்றது இளைஞர்களுடைய செல்வாக்கு அதிகரித்து ஆனால் அது ஆட்சி அதிகாரத்துக்குரியது அல்ல வேண்டுமானால் நாடாளுமன்றத்திலே அவருடைய ஆசனங்களில் ஒரு பதினைந்தாக ஒரு இருபதாக உயர்த்துவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது எதிர்காலத்திலே ஆட்சி அமைக்க போற அரசாங்கத்துக்கு ஆதரவு வழங்கி பங்காளிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு வரலாம் ஆனால் ஜனாதிபதியாக அது முழுமையான ஆட்சியை பெறக்கூடிய அளவுக்கு ஜேபிக்கு இன்னமும் செல்வாக்கு இல்லை என்பதுதான் இங்கே தெரிகின்ற உண்மை இலங்கையினுடைய கேந்திர முக்கியத்துவம் தொடர்பாக கொஞ்சம் சொல்லிவிட்டு நிகழ்ச்சி நிறைவு செய்யலாம் இப்ப இலங்கைக்கு வந்து இந்தியாவினுடைய முக்கியத்துவம் சைனாவுடைய முக்கியத்துவம் அமெரிக்காவினுடைய முக்கியத்துவம் இப்ப இந்த இந்த உலக அரசியல் ஒழுங்குக்குள்ள இந்த மூண்டையும் வெட்டி விட்டுட்டு இலங்கையால தனித்து ஓட முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது இப்ப இந்த தேர்தல் இது ஆதிக்கம் செலுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது யாருடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு தெரியும் இலங்கை மிக நுட்பமாக கையாளுகின்ற நாடுகள் ரளிகிரமசிங்க நான் சொல்லுவேன் ராஜ கோட்டப்பாள ராஜபக்ச போல வெளிப்படையாக உணர்ந்து கொண்டு ஒரு மனிதன் ரணில் விக்ரமசிங்க நுட்பமாக கையாளக்கூடியவர் என்று சஜித் சாவி வந்து பிரதமராக ஏற்றுக்கிறார் என்று கேட்டுக்கலாம் ஆனால் ரணில் தான் நூறு விதமான நம்பினவர் ஆகவே இப்போது இருக்கக்கூடிய நீங்க கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கக்கூடியவர் அவர் அமெரிக்காவை எப்படி கையாளலாம் சீனாவை எப்படி கையாளலாம் இந்தியாவை எப்படி கையாளலாம் இந்த மூன்று போட்டி நாடுகள் இந்தோ பசிபிக் பிராந்தியத்திலேயே இந்த மூன்று நாடுகளும் போட்டியாக இருக்கின்றன இந்த மூன்று நாடுகளையும் சமாந்தரமாக கையாளக்கூடிய அளவுக்கு ஆற்றல் அளித்தவர் ரணவிக்ரமசிங் அவர் நரியர் என்று நாங்கள் சொல்லுகின்றோம் சிங்கள எதிர்கட்சிகள் கூட சிங்கத்தை ஏசி இருந்தார் அவர்களே நாடாளுமன்றத்தில் சொல்லுகின்றார்கள் அவர்களுக்கு அப்படி இருக்கலாம் அது உண்மையில் அது ஒரு வகையான ஒரு அரசியல் தந்திரோபாயம் தந்திர என்னை பொறுத்தவரையில் அவர் ஒரு ரனி கிராம சிங்க ராஜதந்திரி என்பத அரசியல்வாதி என்பதை விட அவர் நல்ல ராஜதந்திரி சிங்கள மக்களுக்கான தமிழ் மக்களுக்கான நல்ல சிங்கள மக்களுக்கான சிறந்த ராஜதந்திரி சிங்கள மக்கள் புரிந்து கொள்ளவில்லை புரிந்து கொண்டிருந்தால் வாக்களித்திருக்கலாம் சிங்கள மக்கள் என்ன தமிழருக்கு நினைக்கிறார்கள் அப்படி அல்ல அவர்தான் சிங்கள பௌத்த தேசியத்தை காக்கக்கூடிய சிறந்த ராஜதந்திரி என்பது எங்களுடைய பார்வை இது சிங்களவர்களே சிலருக்குத்தான் விளங்குகின்றது அப்படி பார்க்கின்ற பொழுது அவர் சீனாவையும் கையாளக்கூடியவர் இப்போது பாருங்கள் இளைஞர் துறைமுகம் பாருங்கள் பாருங்கள் எப்படி எப்படி சீனா கொடுத்தார் என்று அவர் இந்தியாவுக்கு தெரியும் இதன் காரணமாகத்தான் ராணி விக்ரமசிங்க மீண்டும் யாவதியாக வரக்கூடாது என்பதிலே இந்தியா கவனமாக இருந்தது அமெரிக்காவும் கவனமாக இருந்தது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூன் மாதம் டலசல பெருமாவுக்கும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு நாடாளுமன்றத்திலே வாக்களிப்பு இடம்பெற்ற பொழுது யார் பொழுது அந்த தருணங்களே ரவிக் கிரமசிங்க இந்தியாவும் அமெரிக்காவும் விரும்பி இருக்கவில்லை இது உண்மை விமல் வீரவன்சர் வாயின் தண்ட புக்கில் எழுதியிருக்கிறார் அதை இந்திய தூரங்களும் அமெரிக்க தூரம் மறந்து இருக்கலாம் ஆனால் அது உண்மை எங்களுடைய பத்திரத்திலே கூட நாங்கள் சொல்லியிருந்தோம் ஆகவே புத்திசாலி இனாவதியாக இருப்பதை இந்தியா அமெரிக்கா விரும்புவார் ராஜபக்ச போன்றோ அல்லது இன்னொருவர் போன்றும் இனாவதியாக வருவதை விரும்புவார்கள் எல்லா கையாளலாம் தேசியவாதிகள் ஆனால் சர்வதேச நிலைமையை புரிந்து கொண்ட ஒருவர் தங்களுக்கு ஆபத்தானவர்கள் ஒரு கருத்து இந்த நாடு இருக்கின்றது ஆகவே மிக புத்திசாலியாக கையாளக்கூடியவர் ராணி விக்ரமசிங்க இருப்பதன் காரணமாக அமெரிக்கா இந்தியா போன்ற நாடுகள் கையாளக்கூடியவர் நிச்சயமாக இந்தியாவோ அமெரிக்காவோ சீனாவோ தான் நேர்த்த வாட்டி வைக்கவும் முடியாது அவ்வளவுக்கு இலகுமானவர் அல்ல அதம் தமிழ் மக்களுடைய பிரச்சனை என்பது ஒற்று முழுதாக விடுபட்டு இது இல்லங்கில் உலக விவகாரமாக கூட இல்லாம போகக்கூடிய ஆபத்து வரலாமே என்றால் ராணி விக்ரமசிங்க அதை நாசுக்காக கையாளக்கூடியவர் தமிழ் தேசிய கட்சியில் நன்றாக கையாளுவார் ஆகவே இனிமேல் நில பிரச்சனை என்று ஒன்றே இல்லை என்ற அளவுக்கு கொண்டு வந்து விடுவார் உங்களுக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஆட்சி பிரதமராக வந்தார் மைத்திரிபால ஜனாதி அவர் பிரதமராக வந்தார் அவருடைய ஆட்சியில் தான் வடகிழக்கு மாணவத்திலே தொல்பொருள் திணைக்களம் வனவலாக திணைக்களம் காணியாபி திணைக்களம் எல்லாம் போய் சட்ட ரீதியாக காணிகளை பெற்றுக் கொண்டு வந்தனர் முன்னர் ராணுவத்தை வைத்து அபகரித்தது பின்னர் சட்ட ரீதியாக மாற்றி அவர் அப்படிப்பட்ட நுட்பமானவர் மீண்டும் ஜனாவதியாக வந்தார் தமக்குள்ள வெற்றி என்பது உற்றாகவே இல்லாமல் போகக்கூடிய நிலைமை வரக்கூடிய ஆபத்துக்கள் உண்டு ஆகவே இவை எல்லாம் அறிந்து கையாளக்கூடிய அளவுக்கு தமிழ் தரப்பு சரியா இருக்கிறதா எனக்கு தெரியவில்லை ஆனால் புவிசார் நிலைமைகளை நீங்கள் கேட்டு கழிக்க வருகின்றேன் புவிசார் நிலைமைகளிலே இலங்கை வைக்க அளவுக்கு அவரால் முடியும் ஆனால் சிறிய நாடு பொருளாதார நெருக்கடியை சந்திக்கின்ற ஒரு நாடு சில உலைகளிலே வல்லரசு நாடுகளினால் இலங்கைக்கான பொருளாதார வேண்டுமென்று ஏற்படுத்தவும் முடியும் அப்படியெல்லாம் வில்லங்கமாக பொருளாதார நெருக்கடியில் ஏற்படுத்தினால் எதுவும் செய்ய முடியாது ஆகவே ஏதோ ஒரு நாட்டுக்கு விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு போக வேண்டிய அளவை பெறலாம் இலங்கை என்பது இப்போது இனிவருங்காலங்களிலும் சரி சர்வதேச நாடுகளின் போட்டி இது இருக்க போகின்றது எந்த மாற்று கருத்தும் இலங்கையில் எடுபடுகின்றதா அது பிரியோசனமானதா பொதுவாக எந்த ஒரு தேர்தல் கண்காணிப்பு குழுவிட அறிக்கைகளிலும் செய்தியாக வெளியிடுவார்கள் ஆனால் அது நம்பகத்தன்மை இல்லை கணித கணிப்பு செய்கின்ற முறைகள் சுயாதீனமாக இருந்தாலும் அந்த சிஸ்டம் அந்த ஃபாரின் அந்த வெளிநாடுகளிலே பின்பற்றப்படுகின்ற சிஸ்டம் இங்கே இல்லை செய்ய முடியாது ஏன்னால் மக்களே ஊழல் மோசடி அதிக துஷ்பயோகம் என்பது அரசியலில் இருந்தாலும் சாதாரண மக்கள் மத்தியிலும் இப்படியான இந்த முறையேற்ற கேடுகள் முறையேற்ற நடத்தைகள் இருக்கின்றன ஆகவே இப்படியான ஒரு பழக்க வழக்கங்கள் குறைந்திருக்கக்கூடிய சமூகத்திலே இந்த இலங்கையிலே படித்திருக்கக்கூடிய அல்லது பழக்க வழக்கம் தெரிந்த அல்லது நல்ல பண்புள்ள சமூகம் இருக்கின்றது அந்த சமூகங்கள்லாம் என்ன செய்கின்றன இப்படி கருத்து கணிப்பின் போது விலகி கொள்கின்ற இந்த நல்ல சமூகம் நல்லவர்கள் படித்தவர்கள் அல்லது தெரிந்தவர்கள் ஆஹ் கல்வேறு இல்லாவிட்டாலும் ஒரு மனித சமூகமாக பழக்கூடிய பண்புள்ள எல்லா மக்களுமே ஒதுங்கிக் கொள்கிறார்கள் இந்த கருத்து கணிப்புல இருந்து ஏன் நமக்கு பிரச்சனை ஈரங்களுக்கு வில்லங்கம் யாரோ ஒரு தெரியாது என்று விட்டு ஒதுங்குகிறார்கள் ஆனால் இந்த கட்சி சார்ந்து அரசியல் சார்ந்து இருக்கின்றவர்கள் அந்த கருத்து கணிப்புக்கு போகிறார்கள் அவர்கள் தங்கள் பக்கம் சார்ந்து கருத்துக்களை முன்வைக்கிறார்கள் ஆக அது ஒரு நீதியான கருத்தாக அதை பார்க்க முடியாது நல்ல பண்புள்ள மக்கள் இப்போது தேர்தலை ஒதுங்கி கொண்டு போகிறார்கள் அனிமாவும் அனைத்தினேன் இந்த முறை சில உதவிகளிலே வாக்களிப்பு வீதம் குறையக்கூடிய வாய்ப்பும் வரலாம் என்றால் நல்ல பண்புள்ள மக்கள் ஒதுங்கி ஒதுங்கி போகின்ற நிலைமை சில உதவிகளிலே நல்ல பண்புள்ள மக்கள் மேல் மேலெலும்பி வந்து வாக்களிக்க வாக்களிப்போடு நினைத்தால் மாற்றமும் வரக்கூடிய வாய்ப்பு எப்படியாக இப்போது அனைத்து மக்களுக்குமான உணர்வுகளை ஊட்டி விட்டிருக்கிற ஒரு நிலைமை தற்போது காணப்படும் மிக நன்றி நிக்சன் இலங்கை அரசியல் நிலவரங்கள் தொடர்பாக தெளிவாக விளங்கப்படுத்தினீர்கள் நன்றி உங்களுக்கு வணக்கம் மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் சந்தி நன்றிக்கு பின்னர் நிர்வாகிகள் அதற்காக நன்றி நன்றி நேர்களை நன்றி நன்றி